இலவச வாக்குறுதிகளுக்கு ஆப்பு. அரசியல் கட்சிகளின் அடிமடியில் கை வைத்த supreem court. விரைவில் வரப்போகும் அவசர சட்டம். அதிரடி ஆலோசனையில் இறங்கிய தலைமை நீதிபதி சூரியகாந்த். மு க ஸ்டாலின், எடப்பாடி கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக வளர்ச்சி திட்டங்கள் என்பதை விட வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பது, இலவச பொருட்களை கொடுப்பது என்றுதான் அனைத்து அரசியல் கட்சிகளும் மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு தொடங்கி டெல்லி வரை அனைத்து மாநிலங்களிலும் அரசியல் கட்சிகள் இலவச வாக்குறுதிகளை மக்களுக்கு அளிப்பது தேர்தலுக்கு தேர்தல் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. இதில் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் கருணாநிதி காலத்திலேயே இலவச டிவிகள் கொடுத்தார்கள். இப்படி படிப்படியாக தொடங்கி கடந்த சட்டமன்ற தேர்தலில் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் இலவசமாக கொடுக்கப்படும் என்று அறிவித்த மு க ஸ்டாலின் இலவச பேருந்து பயணம், மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் இலவசம் என்று பல இலவசங்களை வழங்கினார். இப்படி இலவசங்களை மக்களுக்கு கொடுத்தே அனைத்து அரசியல் கட்சிகளும் மக்களை கவர தொடங்கிவிட்டன. இந்திய அளவில் உள்ள பல மாநிலங்களும் அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரங்களில் ஓட்டுக்காக வாக்காளர்களுக்கு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வழங்கி வருகிறார்கள். அதிலும் திமுக சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியின்படி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியோ வரப்போகிற தேர்தலில் இலவச வாக்குறுதியாக இரண்டாயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இதனால் அடுத்தபடியாக திமுகவும் அதற்கு போட்டியாக பல அதிரடியான இலவச வாக்குறுதிகளை வழங்குவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் இது போன்ற இலவச அறிவிப்புகளால் நாட்டின் பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவதோடு கடன் சுமையும் அதிகரித்து வருகிறது. என்றாலும் யாரும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. எப்படியாவது தங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தேர்தலிலும் பலதரப்பட்ட இலவச பொருட்கள் மற்றும் ஓட்டுக்கு பணம் என்று வாரி வாரி வழங்க தொடங்கிவிட்டார்கள். தற்போதைய நிலவரப்படி இந்தியா இருநூறு லட்சம் கோடி கடன் சுமை உள்ளது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒன்பது லட்சம் கோடி கடன் உள்ளது. இப்படியான நிலையில் இது போன்ற அரசியல் கட்சிகள் ஓட்டுக்கு பணம் கொடுப்பது மற்றும் தங்கம் உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள், பணம் என இலவச வாக்குறுதிகளை கொடுப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் அஸ்வினி குமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்துள்ளார். அதில் இலவச அறிவிப்புகளையும் ஊழல் நடவடிக்கையாக அறிவிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த பொதுநல மனு குறித்து விசாரணை நேற்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி சூரியகாந்த் இலவச கலாச்சாரம் குறித்து தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் கூறுகையில், கல்வி, மருத்துவம் போன்ற மக்கள் நலத்திட்டங்களுக்கும் ஓட்டுக்காக வழங்கப்படும் பணத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. எதிர்கால சந்ததியினருக்கு சுமையை ஏற்படுத்தும் வகையில் மக்கள் பணத்தை வீணடிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாநில அரசுகளிடம் அதிகப்படியாக நிதி இருந்தால் அவற்றை மருத்துவமனை கட்டுவது, சாலை வசதி செய்து கொடுப்பது போன்ற உள்கட்டமைப்பு பணிகளுக்கு பயன்படுத்தலாம். அதை விட்டுவிட்டு ஒவ்வொரு மாநிலங்களும் பல லட்சம் கோடி அளவுக்கு உலக வங்கியிடம் மக்களின் பேரில் கடன் வாங்கி அதை இலவசமாக கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இலவசங்கள் லஞ்சமாக கருதப்படுமா என்பது குறித்து உச்சநீதிமன்றம் தீவிரமாக ஆய்வு செய்ய போகிறோம். விரைவில் இது குறித்த தீர்ப்பு அளிக்கப்படும். குறிப்பாக இலவசங்கள் நாட்டுக்கு நல்லதா கெடுதலா, இது எதிர்காலத்தில் நாட்டின் பொருளாதாரத்தை எப்படிப்பட்ட பாதிப்புக்கு உள்ளாக்கும் என்பது குறித்து தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டு இந்த இலவசங்களால் மக்களுக்கும் நாட்டு நலனுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்று தெரிய வந்தால் அவற்றுக்கு இந்த நீதிமன்றம் தடை விதிக்கும். அதை தடுக்க அவசர சட்டம் கொண்டு வரும். அதன் பிறகு எந்த அரசியல் கட்சிகள் இலவச அறிவிப்புகள் வெளியிட்டாலும் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அரசியல் கட்சிகளின் அங்கீகாரம் கூட ரத்து செய்யப்படும் என்கின்ற அளவுக்கு தீவிரமான தடை உத்தரவுகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்று நீதிபதி கருத்து கூறியிருக்கிறார். இப்படி இந்திய அளவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் உச்சகட்ட அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. குறிப்பாக தற்போது தமிழ்நாட்டில் திமுக அரசு மகளிருக்கு ஆயிரம், கல்லூரி போகும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம், புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம், பெண்களுக்கு பேருந்துகளில் இலவசம் என்று ஓட்டுக்காக தமிழ்நாட்டின் மீது கடன் வாங்கி இலவசங்களை வாரி இறைத்து வருகிறது. அதோடு தற்போது அதிமுக சார்பிலும் பெண்களுக்கு இரண்டாயிரம், ஆண்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்று இலவச வாக்குறுதிகள் வெளியிட்டுள்ளார்கள். இதையடுத்து திமுக சார்பிலும் அதிரடியான இலவச வாக்குறுதிகள் தயாராகி வருகின்றன. இந்த நேரம் பார்த்து அரசியல் கட்சிகள் கொடுக்கும் இலவசங்களுக்கு தடை விதிக்கும் அவசர சட்டம் வரப்போவதாக supreem court நீதிபதிகள் கூறியிருப்பது தமிழ்நாட்டில் உள்ள திமுக, அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுக்குமே பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, அதிமுகவை கைப்பற்ற திட்டம் போடுகிறார் ttv.dinakaran. annamalai யுடன் போட்ட ரகசிய திட்டம், அவதூறு செய்தி வெளியிட்ட திமுக it wing. தற்போது தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட்டணி உருவெடுத்துள்ளது. குறிப்பாக எடப்பாடியும் டிடிவியும் இணைந்திருப்பது திமுகவுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. காரணம், தென் மாவட்டங்களில் அதிமுகவின் ஓட்டுகளை ttv.dinakaran பிரித்து வந்ததால் அங்கெல்லாம் திமுக எளிதில் வெற்றி பெற்று வந்தது. ஆனால் இப்போது அவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டதால் தென் மாவட்டங்களில் திமுகவின் வெற்றி பெரிய அளவில் பாதிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக இந்த கூட்டணிக்கு ஏதாவது ஒரு வகையில் வேட்டு வைத்துவிட வேண்டும், அவர்களை பிரித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுக it wing தற்போது வதந்தியை பரப்பிவிட்டு வருகிறது. அது என்னவென்றால், நீங்கள் தான் முதலமைச்சர் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஆசை காட்டி அவரை அரசியலிருந்தே ஓரம் கட்ட ttv.dinakaran ரகசிய திட்டம் போட்டுள்ளார். அதனால்தான் இத்தனை காலமும் அவரை எதிரி, துரோகி என்று சொன்னவர் இன்றைக்கு அவர் கூடவே கூட்டணி வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி எடப்பாடியுடன் கூட்டணி வைப்பதற்கு பதிலாக நான் தூக்குமாட்டி கூட தொங்கிவிடுவேன், துரோகிகளுக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கலாம் என்றெல்லாம் ttv.dinakaran கூறி வந்தார். அதேபோல் எடப்பாடி பழனிசாமி ttv.dinakaran ஒரு போர் டுவெண்டி என்று விமர்சித்தார். அப்படி விமர்சித்தவர்கள் தான் இன்றைக்கு எங்களுக்கிடையே இருந்து பங்காளி சண்டை என்று சொல்லி கூட்டணி சேர்ந்துள்ளார்கள் என்று கூறியுள்ள திமுக it wing, டிடிவி பின்னணியில் annamalai இருக்கிறார். அதனால் கூடிய சீக்கிரமே அதிமுகவை எடப்பாடியிடமிருந்து டிடிவி தினகரன் கைப்பற்றி விடுவார். அதோடு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரான annamalai Edappadi மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார். கடந்த மக்களவைத் தேர்தலில் எடப்பாடிக்கு எதிராக பாஜக சார்பில் தனி கூட்டணி அமைத்தார். இப்போது அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து ஓரங்கட்டி வைத்திருந்தாலும் கூட அவர்தான் திட்டமிட்டு டிடிவி தினகரனை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வந்துள்ளார். அப்படி கொண்டு வந்து எடப்பாடியை துரத்திவிட வேண்டும் என்று டிடிவி தினகரனுக்கு பின்னால் இருந்து annamalai ஐடியா கொடுத்து வருகிறார். அதனால் இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதோடு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று அதிமுக மட்டுமே ஆட்சி அமைப்போம் என்று கூறுகிறார். ஆனால் அமித்ஷாவோ தேசிய ஜனநாயக கட்சிகளின் கூட்டணி ஆட்சி என்கிறார். அன்புமணி தனக்கு ஆட்சியில் பங்கு கிடைக்கும் என்ற ஆசையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். ஆனால் டெல்லி பாஜகவோ இப்போதைக்கு எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லிவிட்டு தேர்தலில் வெற்றி பெற்றால் அவரையே மாற்றி விடுவார்கள். தங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு நபரை முதலமைச்சர் ஆக்கி விடுவார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுத்தால் அவரை அதிமுகவிலிருந்தே நீக்கி விடுவார்கள். அதன் பிறகு டிடிவி தினகரன் கையில் அதிமுக வந்துவிடும் என்று அவதூறு செய்தி வெளியிட்டுள்ள திமுக I T wing எடப்பாடியை ஒழிக்க வேண்டும் என்று ஏற்கனவே காத்து கொண்டிருக்கும் சசிகலா, ஓ பி எஸ் ஆகியோருடன் இப்போது பாஜகவின் annamalaiயும் சேர்ந்துள்ளார். அவர்களின் ஆதரவாளராகத்தான் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்திருக்கிறார் டிடிவி என்று இந்த கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டுள்ள திமுக I T wing இதை சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலாக்கி வருகிறது. அந்த அளவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவான கூட்டணியாக உருவெடுத்து விட்டதால் திமுகவுக்கு அச்சம் அதிகரித்து விட்டது. அதனால்தான் எதையாவது ஒன்று சொல்லி அவர்களுக்குள் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும், வாக்காளர்களுக்கும் இந்த கூட்டணி மீது அதிருப்தியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுக இது போன்ற அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.